என் பெயர் சரண்யா. நான் விஸ்டம் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி செய்யாற்றை வென்றானில் 10ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன்.
வணக்கம், என் பெயர் ஜெயபிரித்திகா. நான் விஸ்டம் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி செய்யாற்றை வென்றானில் 10ஆம் வகுப்பு பயில்கின்றேன்.
இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா?
தெரியாமையா? வ.உ.சியோட நினைவு நாளாச்சே.
அவரை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், சொல்றேன் கேளு. அவருடைய முழு பெயர் வள்ளிநாயகம் உலகநாத சிதம்பரம் பிள்ளை. அவர் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி பிறந்தாரு. அவரோட நினைவு நாள் எப்பனா நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 1936ஆம் ஆண்டு.
சரி, அவரோட ஆரம்ப கால வாழ்க்கை பற்றி கொஞ்சம் சொல்ல.
வ.உ.சி திருநெல்வேலி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் உலகநாதன் மற்றும் பரமாயி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். அவருடைய 6ஆம் வயதிலேயே அவருடைய ஆசிரியர் வீரபெருமாளிடம் தமிழ் கற்றார். மேலும் அவருடைய பாட்டியிடம் சிவனை பற்றியும் தாத்தாவிடம் ராமாயணம் பற்றியும் கதைகளை கேட்டறிந்தார்.
அவரோட ஆரம்ப கால வாழ்க்கை பற்றி நீ நல்லா சொன்ன. இப்ப அரசியல் கால வாழ்க்கை பற்றி கொஞ்சம் சொல்லு.
அதாவது 1890ல இருந்து 1900 வரைக்கும் அவர் வந்து இந்தியாவுல தேசிய இயக்கம் மற்றும் சுதந்திர இயக்கம் வந்து நடந்தது. நம்மளுடைய நாட்டுல தேசிய இயக்கம் சுதந்திர இயக்கம் நடந்தபோது அவர் வந்து தொடக்கப்படுறாரு. எப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து தொடக்குறாரு. யாருன்னா லாலா லஜபதி ராய் மற்றும் பாலகங்காதர திலகர். 1905ல வந்து அவர் அரசியல் வாழ்க்கையில வந்து ஈடுபடுறாரு.
ரொம்ப நல்லா சொன்னியே.
சரி, எனக்கு தெரிஞ்சது நான் சொன்னேன். உனக்கு அவரை பத்தி ஏதாவது தெரியுமா?
எனக்கு அவரோட நிறுவனங்கள் பற்றிலாம் நல்லா தெரியும்.
சரி, சொல்லு பாப்போம்.
சுதேசி ஸ்டீம் இந்திய நேவிகேஷன் நிறுவனத்துல அவருடைய சொந்த கப்பலை வைத்திருக்கணும் அப்படின்றது வந்து அவருடைய லட்சியமா வந்து இருந்தது. அதனால அவருடைய சொந்த நிறுவனத்தை வந்து வித்துட்டு அதுல அந்த வர பணத்துல வந்து இந்தியா வந்து சுற்றி வந்தாரு. தனது சொந்த கப்பலான SS காலியாவை வந்து வாங்குவதற்கான போதுமான நிதியை வந்து அவர் இந்த பணத்துல இருந்தே வாங்கிட்டாரு. பிரிட்டிஷோட வர்த்தகர்களும் ஏகாதிபத்திய அரசர்களுடைய எதிர்ப்பையும் எதிர்த்து அவருடைய கப்பலை வந்து தூத்துக்குடியிலையும் கொழும்புலையும் வந்து வழக்கம் போல செயல்பட்டாங்க.
சரி, ஓகே, நல்லா சொன்னேன். அவருடைய வேலை நிறுத்தத்தை பத்தி உனக்கு தெரியுமா?
தெரியும், நான் சொல்றேன் நீ கேளு. அவரோட வேலை நிறுத்தத்துக்கு வந்து அவர் ரொம்ப வந்து நிறைய விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சாரு. அது வந்து மக்களுக்கு இடையில வந்து ரொம்ப ஒரு பெரிய வரவேற்பை வந்து கிடைச்சது அந்த விளம்பரத்துக்காக. மார்ச் 6ஆம் தேதி வந்து தலைமை மேலாளர் கிட்ட போய் அவரோட கோரிக்கைகள்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க வந்து உங்களோட கோரிக்கையெல்லாம் நாங்க வந்து ஏத்துக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிதம்பரம் வந்து 50 தொழிலாளர்களை கூட்டிட்டு மேலாளரை போய் பார்க்கும் பொழுது அவங்க வச்ச கோரிக்கை வந்து ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, வேலை நேரத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும், கூலியை வந்து கொஞ்சம் அதிகமா கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் தான் வந்து அவங்க முன்னாடி வந்து வச்சாங்க. சரி, அவரோட கைது மற்றும் சிறை வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் சொல்லி கேட்கலாம்.
சிதம்பரம் வந்து சில நிபந்தனைகளை வந்து ஏற்க மறுத்ததுனால அவரையும் சிவாவையும் 1908ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி கைது செய்யப்படுறாங்க. இதனால வந்து திருநெல்வேலி மக்கள் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எப்படின்னா இந்த கல்லூரி, கடைகள் எல்லாம் வந்து மூடப்படுறாங்க. அதுக்கடுத்து இந்த இந்தியாவிலேயே இதுதான் வந்து முதல் அரசியல் வேலை நிறுத்தம். யாருக்காகனா சிதம்பரத்துக்காக இந்த போராட்டத்தை வந்து நடத்துறாங்க. இதற்காக அவருக்கு மேலும் சில பல தண்டனைகள் வந்து இவர் கொடுக்குறாங்க. அதாவது இவருக்கு ஆயுள் தண்டனையே விதிக்கப்படுறாங்க. இந்த சிறைச்சாலையில அவர் இருக்கும்போது இந்த சிறை காவலர்கள்லாம் இவரை வந்து விலங்கை போல யூஸ் பண்ணிக்கிறாங்க, விலங்கை போல பயன்படுத்திக்கிறாங்க. இந்த செக்கு இழுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. அதனால இவருக்கு இன்னொரு பேரும் உண்டு. அது என்னன்னா செக்கு இழுத்து செம்மல் அப்படின்ட்டு அழைக்கப்படுவார்.
நீ அவரோட வாழ்க்கையை பத்தி சொன்ன, இப்ப அவர் எப்படி இறந்தாருன்றதை நான் சொல்றேன். அவர் வந்து சிறையில இருந்து வந்த பிறகு திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து அவரை வந்து ஏத்துக்கல. அவரோட சட்ட உரிமம்லாம் வந்து அவர்கிட்ட இருந்து வந்து பறிக்கப்பட்டது. அவரு, அவரோட மனைவி, அவரோட இரண்டு மகன்கள் வந்து சென்னைக்கு வந்து குடிபெயர்ந்துடுறாங்க. அங்க வந்து உணவுப் பொருட்கள் கடையும் மண்ணெண்ணெய் கடையும் வந்து வச்சு நடத்திட்டு வராங்க. அவர் கடைசியா வந்து 1936ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் தூத்துக்குடி அலுவலகத்துல வந்து இறந்துடுறாரு. அவ்வளவுதான்.
நீ சொன்னது எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சது. இதுக்கப்புறம் யார் என்கிட்ட இதை பத்தி கேட்டாலும் நான் கண்டிப்பா தெளிவா சொல்லுவேன்.
ஓகே, பாய்.